தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழ் Thinnai அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முத்து என்று சொன்ன உடனே உங்களில் பல பேருக்கும் பலவிதமான சிந்தனைகள், கருத்துக்கள் தோன்றலாம். சிலருக்கு முத்து என்ற அந்த ரத்தினம் நினைவில் தோன்றும். வேறு சிலருக்கோ பள்ளி காலத்தில் எழுதிய அழகான அந்த முத்து முத்து கையெழுத்து ஞாபகத்தில் வரும். வேறு சிலருக்கோ முத்து முத்தான திரைப்பட பாடல்கள் மனதில் அப்படியே பளிச்சிடும். இன்று முத்து பற்றிய செய்திகளையும் முத்தையா என்ற இயற்பெயரை கொண்ட தாடியில்லாத தாகூர், மீசையில்லாத பாரதியான கண்ணதாசனின் முத்து பாடல்களையும் இணைத்து சேர்த்த முத்தாரமாக, முத்துமணி மாலையாக அறிந்து அணிந்து மகிழ்வோம். முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, முத்தான முத்தல்லவோ முதிர்ந்து வந்த முத்தல்லவோ. ஒரு மழலையை கொஞ்சும் பொழுது முதலில் முத்தே மணியே என்று அதிலும் முத்து முதலிடம் பிடிக்கின்றது. அப்படி கொஞ்சும் பொழுது குழந்தைக்கும் மகிழ்ச்சி, கொஞ்சும் தாய்க்கும் மகிழ்ச்சி, பார்ப்பவர்கள் அனைவருக்குமே மகிழ்ச்சி. முத்து என்பது கடலில் தோன்றும் சிப்பிகளில் உள்ள கெட்டியான பொருள். கடல் சிப்பியில் ஒரு சிறிய திண்ம நுண்பொருள் உள்ளே புகுந்து கொண்டால் சிப்பியில் திரவங்கள் அடுக்கடுக்காக சுரந்து அது கெட்டியாகி முத்தாகி விடுகின்றது. முத்துக்கோழிக்க வாரியளா, மூச்சை அடக்க வாரியளா, முத்துக்கோழிக்க வாரியளா. உலகில் முதன் முதலில் சுமேரியர்கள்தான் பாரசீக வளைகுடாவில் முத்து குளித்து முத்தை உருவாக்கினார்கள். பாண்டி நாடு முத்துடைத்து என்றெல்லாம் நாம் பள்ளி காலத்தில் படித்திருக்கிறோம். பாண்டி நாட்டில் கொற்கை துறைமுகத்தின் முத்துக்கள் அந்த காலத்திலேயே ஐரோப்பாவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு அங்குள்ள மக்களால் விரும்பி வாங்கப்பட்டு அணியப்பட்டது. தூத்துக்குடி, மன்னார் வளைகுடா பகுதிகளில் இன்றும் அதிக அளவில் முத்து குளித்து அது சிறப்பாக ஏற்றுமதியும் செய்யப்பட்டு அந்நிய செலாவணியும் ஈட்டுத் தருகின்றது. ஆணி முத்து வாங்கி வந்தேன் ஆவடி வீதியிலே, அள்ளி வைத்து காத்திருந்தேன் அழகு கைகளிலே. ஒரு முத்து, சிறு முத்து, மூமுத்து, நாள் முத்து, அம்மம்மா.
முத்தில்தான் எத்தனை வகைகள்! நன்னீர் முத்துக்கள் என்று ஒரு வகை, ஃப்ரெஷ் வாட்டர் pearls என்று சொல்வார்கள். நன்னீரில் உண்டாகும் சிப்பிகளிலிருந்து உருவாக்கப்படும் முத்து. அந்த நன்னீர் முத்தில் சைனா அந்த உற்பத்தியில் முதலிடம் பிடிக்கின்றது. அதன் பின்பு ஜப்பான், அமெரிக்கா முதலிய நாடுகளிலும் நன்னீர் முத்துக்கள் உருவாக்கப்படுகின்றன. சிப்பியின் தரத்தை பொறுத்தே முத்தின் தரம் அமைகின்றது. முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கன்னம், முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கன்னம். அழகான வரிசையான பல்வரிசையை முத்து பல்வரிசை, முத்தை போன்ற பல்வரிசை என்று சொல்வோம். செறி எயிற்று அரிவை என்றால் வரிசையான பற்களை உடைய சிவந்த உதடுகளை உடைய பெண் என்று பொருள். கண்ணதாசனுக்கு கண்கள் கூட முத்துக்கள் போன்ற காட்சியளித்திருக்கின்றது. முத்து பல்லழகி என்று சொல்வோம், ஆனால் முத்து கண்ணழகி என்றும் சொல்லலாம் போல் இருக்கின்றதல்லவா? முத்து பவழம் முக்கனி சர்க்கரை மூடி வைக்கலாமா, முத்து பவழம் முக்கனி சர்க்கரை மூடி வைக்கலாமா. இந்தியாவில் ஹைதராபாத்தில் அதிக அளவில் முத்து வியாபாரம் கொடிகட்டி பறக்கின்றது. அங்கே ஹைதராபாத்தின் அருகிலுள்ள சந்தன்பேட்டை என்ற கிராமத்திலே மொத்த வியாபாரத்திற்கும் முத்துக்களை துளையிடுவதற்கும் அது பெயர் பெற்றது. நிஜாம் அரசருடைய காலத்தில்தான் அங்கே இந்த வியாபாரம் தொடங்கி வளர்ந்து இன்று இந்தியாவிற்கு பெரிய அந்நிய செலாவணியும் ஈட்டுத் தருகின்றது. சிப்பி இருக்குது முத்தும் இருக்குது திறந்து பார்க்க நேரம் இல்லடி ராஜாத்தி. இங்கு ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னவென்றால், சிப்பி இல்லாமலேயே முத்து ஆய்வகத்தில் இன்றெல்லாம் உருவாக்கப்படுகின்றது. ஜப்பானைச் சேர்ந்த கொக்கிச்சி மிக்கிமோட்டோ என்பவர், ஏதோ பெயரை கேட்டால் நாம் உணவு ஆர்டர் செய்யும் அந்த ஜொமேட்டோ பெயர் போல் க தெரிகின்றதல்லவா? அந்த கொக்கிச்சி மிக்கிமோட்டோ என்பவர்தான் முதன் முதலாக ஆய்வகத்தில் செயற்கையாக முத்துக்களை உருவாக்கினார். ஆனால் இன்று அதை பின்பற்றி உலகின் பல நாடுகளிலும் செயற்கை முத்து சிறப்பாக உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. இணக்கமான நல்ல உறவை சொல்வதற்கும் கண்ணதாசனுக்கு முத்து ஓமையாக சொல்ல பயன்பட்டிருக்கின்றது. முத்தின் தரத்தை ஏ பி என்று அந்த வரிசையில் அழகாக பிரிப்பார்கள். அந்த தரம் எப்படி நிர்ணயிக்கப்படுகின்றது தெரியுமா? முத்தினுடைய வடிவம், வண்ணம், ஒளிரும் தன்மை, மேற்பரப்பு ஆகிய அனைத்தையும் பொறுத்தே முத்தினுடைய தரவரிசை பிரிக்கப்படுகின்றது. அனைத்து ரத்தினங்கள், பெரும்பாலான ரத்தினங்கள் பூமிக்கு அடியிலிருந்துதான் வெட்டி எடுக்கப்பட்டு நமக்கு கிடைக்கின்றன. ஆனால் கடலில் இருந்து, கடல் தாயின் மடியிலிருந்து கிடைப்பவை முத்தும் பவழமும். நம்முடைய வாழ்விலும் செயல்களிலும் முத்து முக்கியமான இடம் பெற்றிருப்பதைப் போலவே கண்ணதாசனின் முத்து பாடல்களும் தமிழக மக்களின் மனதில் ஒரு முத்தாரமாய், முத்து பதக்கமாய் இடம்பெற்றுள்ளது. ஆண் வேடத்தில் தோன்றிய சரஸ்வதியான கண்ணதாசன் என்ற முத்து நம்முடைய தமிழக மக்களின் சொத்து. எப்படி முத்து ரத்தினமாய் நம்முடைய சொத்தோ. கூர்ந்து கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை, மிகவும் அருமை.
நன்றி வித்யாலட்சுமி, அருமையா இருந்துச்சு.
ரொம்ப அருமையா இருந்ததுமா.